என்னடா உங்க கொள்கைன்னு கேட்டேன் என்னடா உங்க கொள்கை என்னடா உங்க கொள்கை அப்படின்னு கேட்டாங்க தலைபதி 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 தலைவரி ஏ அப்படி கத்தாதீயடா அப்படி கத்தாதீங்க என்ன கேட்கும் போது தலைபதி தலைவிதின்னு கேட்டுங்க அப்படி கத்தாத ஏன் அப்படி கத்தாதப்பா தளபதி தலைபதி அது சரிடா கொள்கை தலபதி தலைபதி அதனால எதுக்குடா வந்திய கீவி கே கீவி கே வாடா விளபர்கள் சரிப்பா விவரமா அணில் குச்சி அடிப்பா அணில் குச்சி அது மூலி வெறி கொண்டு வேட்டி அடி பொங்கும் இருக்கா அப்பறமா மரத்தில் ஏறி இருப்பா போய் கிளைய குச்சி கொண்டு அணிலே வார விளையாட அணில ஒரு ம ஒரு காட்டு ஒரு காட்டு ஆட வேட்டா புளிக்குரியாத அணில பிடிச்சாத்தான் என்ன அதனால என்னப்பா பாப்பா பாப்பா அந்த மாதிரி